ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம youtube சேனலுக்கு புதுசாக நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க வந்திருக்காங்க. யாருன்னு பார்க்கலாம். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சோனாலியோட சிக்ஸ் புதுசாக வாங்கியிருக்கோம். இருபத்தஞ்சி சிக்ஸ் வாங்கியிருக்கோம். பாருங்கள், எல்லாமே நல்லா விளையாண்டுருக்கு. இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தஞ்சி சிக்ஸ் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு வந்து நல்ல ஒரு ரவுண்டு வலையாக போட்டு அதுக்குள்ளே விட்ருக்கோம். தாய் கோழிக்கிட்ட விடலான்னு பார்த்தோம், தாய் கோழி சேர்த்திக்கல. அதனால் நாங்கள் இப்படி ஐடியா பண்ணி இப்படி விட்டுட்டோம். தீனியும் சக்கரை தண்ணியும் வச்சுருக்கோம். அரிசி கம்பெல்லாம் போட்டிருக்கோம். பாருங்கள், எல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்ருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு பாஞ்சு நாள் சிக்ஸ் தான் நாங்கள் வாங்கினது. ஆர்டர் போட்டு வாங்கினோம். இதில் பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும் தாய் கோழி சிக்ஸு. அங்கே பாருங்கள், அது இது மட்டும்தான் பிளாக்காக இருக்குது பாருங்கள். இது மட்டும்தான் நம்ம தாய் கோழி. இது ஒரு நாலு சிக்ஸ் இருந்துச்சு தாய் கோழிக்கிட்ட. அது எல்லாமே மூணு இதாயிருச்சு. ஒன்று மட்டும் இருக்குது. ஒன்றையும் தூக்கி உள்ளே விட்டுட்டோம். நம்ம தாய் கோழி சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சோனாலி சிக்ஸுங்க இல்லை சோனாலி கோழிங்க இந்த மாதிரி இருக்கான்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சோனாலிங்களுக்கு வந்து நீங்கள் என்ன தீவனம் போடுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.